ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
தூங்கும்போது நாம் காணும் கனவுகள் அனைத்திற்கும் ஒவ்வொரு விதமான பலன் இருப்பதாக கனவு சாஸ்திரம் சொல்கின்றது. இவைகள் நம்முடைய நிகழ்காலம் அல்லது எதிர்காலத்துடன் தொடர்புடையதாக இருக்கும் என சொல்லப்படுகின்றது. தினசரி நமக்கு வரும் கனவுகளுக்கு எந்த மாதிரியான பலன்கள் ஏற்படும் என்பதை தெரிந்து கொள்ளும் ஆர்வம் அனைவருக்கும் உண்டு. எந்த மாதிரியான கனவுகள் வந்தால் நமக்கு பணவரவு அதிகரித்து அதிர்ஷ்டம் பெருகும், பணக்காரராக வைக்கும் கனவுகள் எவை என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். எந்த நேரத்தில் எந்த மாதிரியான கனவுகள் வந்தாலும் நமக்கு பணம் தேடி வரும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் தூங்கும்போது வரும் கனவுகளுக்கு நம்முடைய வாழ்க்கைக்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளதாக கனவு சாஸ்திரம் எனப்படும் சொப்பன சாஸ்திரம் சொல்கிறது. எதிர்காலத்தில் நடக்கப் போகும் விஷயங்கள் குறித்து முன்பு உணர்த்துவதாக அல்லது வரப்போகும் ஆபத்துகளை முன்பே எச்சரிப்பதாகவும் இருக்கும் என சொல்கின்றது. இப்படி வரும் கனவுகள் அது காணும் நேரத்தை பொறுத்து பலன்கள் மாறுபடும் என சொல்கின்றது. பகலில் காணும் கனவுகளுக்கு பலன் கிடையாது. மாலை 6 முதல் இரவு 8:30 வரை காணும் கனவுகள் ஒரு வருடத்திற்குள்ளாகும். இரவு 8:30 முதல் 11 மணி வரை காணும் கனவு 3 மாதத்திற்குள்ளாகவும், இரவு 11 முதல் நள்ளிரவு 1:30 வரை காணும் கனவு ஒரு மாதத்திற்குள்ளாகவும், நள்ளிரவு 1:30 முதல் அதிகாலை 3:30 வரை காணும் கனவு 10 நாட்களுக்குள்ளாகவும், அதிகாலை 3:30 முதல் காலை 6 மணி வரை காணும் கனவுகள் உடனடியாக நடக்கும் என பஞ்சாங்க சாஸ்திரம் சொல்கின்றது. பொதுவாகவே பிரம்ம முகூர்த்தம் என்பது மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யும் காரியங்களுக்கு நாள், கிழமை, நட்சத்திரம் எதுவும் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. பிரம்ம முகூர்த்த வேளையில் காணப்படும் கனவுகள் பெரும்பாலும் சுப கனவுகளாகவே இருக்கும். இந்த நேரத்தில் காணப்படும் கனவுகள் நிச்சயம் நடக்கும். அதிலும் பிரம்ம முகூர்த்த வேளையில் வரும் கனவில் சில குறிப்பிட்ட 4 விஷயங்களை கண்டால் பணவரவு அதிகரிக்கும், தொழில் முன்னேற்றம் ஏற்படும், நினைத்த காரியங்கள் நடக்கும், வெற்றிகள் குவியும் என சொப்பன சாஸ்திரம் சொல்கின்றது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்த மாதிரியான கனவுகள் வந்தால் பணம் தேடி வரும் என்பதை தெரிந்து கொள்ளலாம்.
பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீர் நிரம்பிய குடம் அல்லது கலசம் அல்லது பூர்ண கும்பம் ஆகியவற்றை கனவில் கண்டால் அது மிகவும் மங்களகரமான கனவாக கருதப்படுகிறது. இதுபோல கனவு வந்தால் பணம் பல வழிகளிலும் தேடி வரும். பொருளாதாரத்தில் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஏற்றம், முக்கியமான காரியங்களில் வெற்றி, நன்மைகள் அதிகரிப்பது, சுப செய்திகள் தேடி வருவது ஆகியவை நடைபெறும். நதிகளில் நீராடுவதைப் போல் பிரம்ம முகூர்த்த வேளையில் நீராடுவது மிகவும் நல்லது. இதனால் பெரிய அளவில் லாபம் கிடைக்கும். மற்றவர்களிடம் சிக்கிக் கொண்டிருக்கும் பணம் உங்கள் கைகளுக்கு வரும். தொழில் ரீதியாக நல்ல செய்திகள் தேடி வரும். பண வரவு அதிகரிப்பதற்கான வழிகள் உருவாகும். தானியங்கள் குவித்து இருப்பது போல கனவு கண்டால் அது மிகவும் சுப கனவு ஆகும். இது அளவில்லாத பணம் உங்களை தேடி வரப் போவதாக அர்த்தம். அதாவது ஒரு தானியம் அல்லது பல தானியங்கள் குவிந்து இருப்பதை போல் கனவில் கண்டால் விரைவில் நீங்கள் பணக்காரராகப் போகிறீர்கள் என்று அர்த்தம். தொழில் முதலீடுகளில் எதிர்பாராத வகையில் பெரிய லாபத்தை பெறப்போகிறீர்கள் என்று அர்த்தம். பிரம்ம முகூர்த்த வேளையில் காணும் கனவில் நீங்கள் வேலைக்கான இன்டர்வியூவில் பங்கேற்பது போல பலர் கலந்து கொண்ட நேர்காணலில் நீங்கள் மட்டும் தேர்வு செய்யப்பட்டது போல கண்டால் உங்களின் வேலையில் சம்பள உயர்வு, பதவி உயர்வு வரப்போகிறது என்ற அர்த்தம். வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கலாம். ஏற்கனவே நீங்கள் இன்டர்வியூவிற்கு சென்றுவிட்டு அவர்களின் பதிலுக்காக காத்திருந்தால் அந்த வேலை உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க வாய்ப்புள்ளது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.